चंद्र दरवाजा बंद नहीं करना, ऐसे खोलना. வணக்கம். நம்ம நற்றிணையில இன்னைக்கு 24வது பாடல் பாலைத்திணையினுடைய பாடல் பார்க்க போறோம். இது வந்து பொருட்பிரிவுக்கு உடன்பட்ட தோழியை தலைவி உவந்து கூறியது அப்படிங்கிறது கொடுத்திருக்காங்க. அதாவது தோழி வந்து தலைவன் பொருள் வயிறு பிரிய போறான்னு சொன்னதை நன்று என்று சொன்னதை தலைவி ஆமா அது நன்று, நீ நல்லது சொல்லியிருக்க, நன்றுதான் அப்படின்னு சொன்ன மாதிரி பொருள் வருது. இப்படி மாறியும் இருக்கலாம். தலைவி நன்றுன்னு சொன்னதை தோழி வாழ்த்தி ஆமா நீ சொன்னது சரிதான், நன்றுன்னு தான் நீ சொல்லியிருக்கணும். பொருள் வயிறு பிரிய போறவன்ட்ட நீ போகாத, நீ என்னை விட்டு போனா நான் பிரிந்தால் நான் உயிர் தரியேன் அப்படி எல்லாம் தடுக்காம அவன் போயிட்டு வரட்டும். ஏன்னா பொருள் ஈட்ட வேண்டியது கடமைதானே, ஒரு ஆடவர்க்கு அது முக்கியமான கடமைதானே என்று சொல்லி நான் நன்று சென்று வருகன்னு சொன்னது நல்லதுதான் அப்படின்னு சொல்றத தோழி தலைவி கிட்ட சொல்லியிருந்தாலும் சரிதான், தலைவி தோழி கிட்ட சொல்லியிருந்தாலும் சரிதான், ரெண்டுமே சரியான ஒரு துறையின்படிதான் வரும். இங்க வந்து இந்த பாடல்ல ரெண்டே ரெண்டு விஷயம் தான் இருக்கு. ஒண்ணு, அவன் பொருள் வயிறு பிரிவது என்பது அவனுடைய இயல்பு, அவன் பிரிந்து போய் தான் ஆகணும் அப்படிங்கிறதும், அவனுடைய போற வழி எப்படி இருந்தது, விளாம்பழங்கள் கீழே விழுந்து செறிந்திருந்த ஒரு வழியில் அவன் போகிறான் அப்படிங்கிறதையும் அவர் வந்து சொல்ற மாதிரி இந்த பாடல் இருக்கு. பார்பக வீழ்ந்த வேருடை விழுக்கோட்டு உடும்பு அடைந்தன்ன நெடும் பொறி விளவின் ஆட்டு ஒழி பந்தின் கோட்டு மூக்கு இருபு கம்பலத்தன்ன பைம்பயிர்த்தாம் வெள்ளில் வல்சி வேற்று நாட்டு ஆரிடை சேரும் நாம் எனச் சொல்ல சேயிழை நன்று என புரிந்தோய் நன்று செய்தனையே. செயல்படு மனத்தர் செய் பொருட்கு அகல்வர் ஆடவர் அது அதன் பண்பே. நன்று செய்தனையே, நன்று என புரிந்தோய், நன்று நீங்க போயிட்டு வாங்க அப்படின்று நல்ல சொற்களை சொன்னாய், அது நல்லது. நன்று செய்தனை, நீ செஞ்சது நல்ல விஷயம். போகாதேன் என்று அழுது அரற்றாமல் அவனை போக விடாமல் தடுத்து இல்லாத நாடகங்களை எல்லாம் செய்யாம நீ வந்து அவனை போ என்று சொன்னாய், நல்லது அது. செயல்படு மனத்தர் செய்பொருட்கு அகல்வர், செயல்பட வேண்டும் என்கிற மனத்தை உடையவர்கள், இடையறாத முயற்சியை உடையவர்கள், அவர்கள் பொருளை ஈட்ட வேண்டும் என்றுதான் கிளம்பி போவார்கள். எவ்வளவு நாள் அவன் வீட்டிலேயே உட்கார்ந்து உன்னையே பார்த்துட்டு இருப்பான். அதனால அவன் கிளம்பி போய் பொருள் ஈட்ட வேண்டியது என்பது அவனுடைய கடமை, அதுதான் அவனுடைய பண்பும் கூட. அகல்வர் ஆடவர், செய்பொருட்கு அகல்வர் ஆடவர், பொருளை செய்ய வேண்டி ஆடவர்கள் வீட்டை துறந்து வெளியே போவார்கள், அது அதன் பண்பே, அதுதான் அவர்களுடைய பண்பும் ஆகும். அப்படி போனாதான் சாப்பாடு, இல்லைன்னா ஒண்ணும் கிடையாது. செல்வத்தை ஈட்டுவதற்கு வெளியில் சென்று போயே ஆக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதனால அவர்கள் சென்றுதான் தீருவார்கள். அதை நீ நன்று என்று புரிந்து கொண்டது நல்ல விஷயம் அப்படின்னு சொல்ற. அதான் கடைசி அந்த 3 வரி. அவன் போற வழி எப்படி இருந்தது அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கம் தான் முதல்ல 4-5 வரியில இருக்கு. அது வந்து பெரும்பாலும் இந்த 4 வரியும் விளாம்பழ மரத்தை பற்றி பேசுகிறது. அந்த காலத்துல நிறைய விளாம்பழ மரம் அந்த ஏரியால இருந்திருக்கலாம். ஒருவேளை இந்த கவிஞர் எழுதிய அந்த வழியில இருந்திருக்கலாம். விளம்பழத்தை பற்றி தான் அவர் வந்து பேசுறாரு. இதுல கூட ஆசிரியருடைய பெயர் கணக்காயனார் இருக்கா? Okay okay. இதுல ஆனா வந்து கணக்காயனார் பேரே இதுல இல்லையே, இந்த புக்குல இல்ல கணக்காயனார் பேரு. பேரி சாத்தனார் அடுத்தது. முதல் பாட்டு தான் கணக்காயனார். இந்த பாடலுக்கு வந்து ஆசிரியர் பேரே இல்லை. நீங்க கணக்காயனார் போட்டிருக்கீங்க, ஆனா பரவாயில்ல, சரியா இருந்துட்டு போகுது, அவர் கணக்குல வச்சிருவோம் இந்த பாட்டையும். பார்பக வீழ்ந்த வேருடை விழுக்கோட்டு. பார்பக வீழ்ந்த, பார்னா பூமி, பூமியை பிளந்து கொண்டு அதனுடைய வேர் உள்ளே சென்றிருக்கிறது. பார் பக, பகன்னா பிளந்து கொண்டு, வீழ்ந்த அதனுடைய வேர் உள்ளே நன்றாக இறங்கி இருக்கிறது. விளாம்பழ மரம் நல்லா பெருசா இருக்கும் இல்லையா, பார்த்திருக்கலாம் நீங்க. சென்னையில கூட நிறைய இடங்கள்ல விளாம்பழ மரம் இருக்கு. நல்ல பெரிய மரம், நல்ல பெரிய ஓங்கி உயர்ந்த கிளைகள் இருக்கும். நல்ல சிறிய இலையா இருந்தாலும் அடர்த்தியா இருக்கும். நல்ல பழங்கள் பெருசு பெருசா மேல வந்து தொங்குவதை பார்க்கும்போது ஒரு பந்து போல இருக்கும். கீழே பொத்து பொத்துன்னு விழும் அப்படியே. அது பழம் வந்து முத்தினாதான் கீழே விழும், இல்லைன்னா அது அப்படியே தான் மேலேயே தான் இருக்கும். கீழே விழுந்து அதனுடைய மூக்கு கொஞ்சம் உடஞ்சு, விழுந்த வேகத்தை உச்சியிலேருந்து விழுந்ததுனால அதனுடைய மூக்கு கொஞ்சம் உடஞ்சிருக்கும். கீழே அப்படி விழுந்ததுன்னா அப்படியே அது பந்து போல, ஆடா பந்து, அது அழகா சொல்றாரு, ஆட்டு ஒளி பந்தின், யாரும் எடுத்து விளையாடாத ஒரு பந்து போல அது கீழே விழுந்து கிடக்கும் அப்படியே. அது அந்த விளாம்பழத்தை சுற்றி பசிய புற்கள் வளர்ந்திருந்தால் ஒரு கம்பளத்தின் மேல அப்படியே ஆட்டு ஒளி பந்தின், விளையாடாத பந்துகள் விழுந்து கிடப்பதை போல அவை அப்படியே கீழே விழுந்து கிடக்கும். அப்படிப்பட்ட வழியாக அவன் போகிறான். அப்ப அந்த வழியில யாரும் அந்த விளாம்பழத்தை அதிகமா எடுத்து உண்பதில்லை, அது கீழே அப்படியே விழுந்து கிடக்கு. அது போல ஒரு வழியில் அவன் போக போகிறான். இந்த வழியில நான் போக போறேன் அப்படின்னு அவன் சொல்றான். இந்த மாதிரி வழியில தான் நான் போய் பொருள் தேட செல்ல போகிறேன் அப்படின்னு சொல்றான். அதனால போயிட்டு வா, பரவாயில்ல, நல்லது, போயிட்டு வா அப்படின்னு நீயும் அவனுக்கு விடை கொடுத்திருக்கிறாய், அது நல்லது. இப்ப யாரோ வந்து சொல்றா, என் தோழி வந்து தலைவி கிட்ட சொல்றா, இந்த மாதிரி விளம்பரங்கள் விழுந்திருக்கக்கூடிய வழியாக நான் சென்று பொருளிட்ட போகிறேன்னு அவன் என்கிட்ட சொன்னான், நான் நன்றுன்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னதுக்கு, அப்படியா நன்றுன்னு சொன்னியா, ஆமா நல்லதுதான். ஆடவர்கள் பொருள் வயிறு பிரிவது என்பது இயல்பானதுதான், அது அவர்களுடைய பண்புதான் அப்படின்னு சொல்லி தலைவி சொல்வது போல இந்த பாடல் இருக்கிறது. பார்பக வீழ்ந்த வேருடை விழுக்கோட்டு, கோடுனா கிளைகள், நல்ல பெரிய பெரிய கிளைகளை உடையது அந்த விளாம்பழ மரம். உடும்பு அடைந்தன்ன நெடும் பொறி விளவின், அதனுடைய கீழே வேர் வந்து நல்ல திக்கா அப்படியே கீழே படர்ந்திருக்கும். நிறைய மரங்கள் நம்ம அதை பார்க்கலாம், கீழே வந்து வேர் தடி தடியா அப்படியே மேல வந்து முண்டு முண்டா அப்படியே இருக்கும் இல்லையா. அது பார்ப்பதற்கு உடும்பு படுத்திருப்பதை போல இருக்கிறது. அந்த மரத்தினுடைய அடியில உடும்பு பிடிச்சிருப்பது போல. உடும்பு நம்ம எல்லாரும் பார்த்திருப்போம், நல்ல கருப்பா நீளமா இருக்கக்கூடிய ஒரு விலங்கு. பெரும்பாலும் வந்து அந்த காலத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, உடும்பு உடும்பு பிடி பிடிக்காத அப்படின்னுவாங்க. சொல் வழக்குல உடும்பு அப்படிங்கிறது உடும்பு பிடி. திருடர்கள் அந்த உடும்பை மேல சோத்து மேல தூக்கி போட்டு அதனுடைய வால்ல கயிறு கட்டி ஏறுவாங்க அப்படிங்கிற கதைகள்லாம் இருக்கு, நாடோடி கதைகள்லாம் இருக்கு. அந்த அளவுக்கு அது பலு தாங்குமான்னு தெரியாது.
ஆனா உடும்பு பிடிச்சிருச்சுன்னா ரொம்ப கெட்டியா பிடிச்சிரும். அதனால அது வந்து உடும்பு பிடி அப்படின்னு சொல்றது. இங்க உடும்பு அடைந்தன்ன நெடும் பொறி விளவின், புள்ளிகளை உடைய அடிமரத்தை உடையது அந்த விளம்பழ மரம். அதனுடைய கீழ் அந்த வேர் முண்டுகள் பார்ப்பதற்கு உடும்பு படுத்திருப்பதை போல இருக்கின்றன. ஆட்டு ஒழி பந்தின் கோட்டு மூக்கு இருபு. அந்த கீழே விழுந்த பழங்களுடைய மூக்கு உடைஞ்சிருக்கு. மூக்கு உடைஞ்சிருக்குன்னா அந்த பழம் நல்லா இப்ப கொஞ்சம் விளாம்பழம் வந்து நல்லா ஆட்டி பார்த்தாலே தெரியும். விளாம்பழம் புளியம்பழம் ரெண்டுத்துலயுமே பழம் நல்லா பழுத்துருச்சு அப்படின்னா உள்ள ஓடோட ஒட்டிருக்காது, தனியாக அப்படியே ஆடும். அது வந்து வாழ்க்கைக்கு கூட அது உதாரணமா சொல்லுவாங்க. நல்லா வாழ்க்கை வந்து நல்லா நிறைஞ்சு போய் நிறைஞ்ச மனசோட வாழ்க்கை அமைஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் ஒட்டுதல் வராது, இதெல்லாம் போதும் இனிமே அப்படின்ற தனியா மனசு வந்து தனியா நின்றுடும். வாழ்க்கையில இருந்து அதுல மூழ்கி இருக்காமல் தனியாக வாழ்க்கை மனது என்பது நின்றுவிடும். விளாம்பழத்தை போல புளியம்பழத்தை போல அந்த ஓடோட தங்காது. அது வெளிப்புற ஓடு இருக்கும், ஆனா அதோடு இதுக்கு பெரிய ஓட்டுதெல்லாம் ஒண்ணும் இருக்காது, அது பாட்டுக்குள்ள பழுத்து கிடக்கும், அவ்வளவுதான். அது போல மனசும் இந்த வாழ்க்கையில நிறைவு வந்துருச்சுன்னா பழுத்து தனியாக இதோட ஒட்டிக்காம தனியாக நின்றுவிடும் அப்படின்றதுக்கு விளம்பழத்தையும் புளியம்பழத்தையும் உதாரணமா சொல்ற வழக்கம் இருக்கு. இங்க இவை அந்த மேலிருந்து விழுந்த பழங்கள் கீழே உடைஞ்சு அப்படியே ஆட்டு ஒழி பந்தின், யாரும் எடுத்து விளையாடாத ஒரு பந்தை போல அவை கீழே விழுந்து கிடக்கின்றன. கம்பளத்தன்ன பைம்பயிர் தாம், கீழே கம்பளம் விரித்தது போல. இந்த கம்பளத்துக்கு கம்பளம் சின்னலா கொடுத்துருக்காங்க. நம்ம யூஸ்வலா கம்பளம் லா போட்டு எழுதுவோம். இது கம்பளம் அப்படிங்கிறது வந்து இந்த கீழே விரித்திருக்கக்கூடிய அந்த பசும் புல் வந்து கம்பளம் விரித்தது போல இருக்கிறது. அதுல இந்த விளாம்பழங்கள் கீழே விழுந்திருக்கின்றன. வெள்ளில் வல்சி வேற்று நாட்டு ஆரிடை, இப்படி உணவாக பயன்படக்கூடிய அந்த பயன்களை விளாம்பழத்தை அந்த நாட்டு மக்கள் விளம்பரத்தை உணவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு ஊர் வழியாக சென்று நான் வேற்று நாட்டுக்கு போக போகிறேன். சேரும் நாம் என சொல்ல, இப்படி ஒரு விளாம்பழங்கள் விழுந்திருக்கக்கூடிய அந்த விளாம்பழத்தை இந்த மக்கள் புசிக்கக்கூடிய அந்த வழியாக நான் போக போகிறேன் அப்படின்னு சொல்ல, சேயிழை நன்று என புரிந்தோய் நன்று செய்தனையே, நல்லது நீ போயிட்டு வா, நல்ல போகதான் வேணும், போயிட்டு வா என்று சொல்லி நீ அவனுக்கு நல்ல சொல் சொன்னாய். செயல்படு மனத்தர் செய்பொருட்கு அகல்வர் ஆடவர், நல்ல பொருள்களை செய்ய வேண்டும் என்ற விடாமுயற்சியை உடைய ஆடவர்கள், வாழ்க்கையில் நன்றாக ஜெயிக்க வேண்டும் என்ற விருப்பமுடையவர்கள் பொருளை தேடி போவது என்பது இயல்பானது. அதனால் அவர்கள் அது அவர்களுடைய பண்பும் ஆகும். அதனால இது நீ நல்லதை நீ செய்தாய் அப்படின்னு சொல்லி அவன் அந்த வழியாக அந்த வழியில விளம்பரம் விழுந்திருக்கிறது அப்படிங்கிறது வந்து அதிகமாக மக்கள் பயிர் செய்யாத ஆனால் விளம்பரத்தை நம்பி வாழ்வது போல ஒரு காட்சியை தருதுன்னா அது வந்து அந்த முயற்சி செய்யாத தன்மையிலும் அவன் முயற்சியோடு போகிறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு உள்ளுரை இறைச்சி வந்து இவர் விளக்கி எழுதுகிறார். அது நமக்கு தேவையில்லை. நம்ம வந்து விளாம்பழங்கள் விழுந்திருக்கக்கூடிய அந்த ஊரின் வழியாக அவன் செல்கிறான். இதுக்கு முன்னாடியும் விளாம்பழம் நம்ம பார்த்தோம். விளம்பழம் கமழும் கமழ் சூழ் குழிசி அப்படின்னு ஒரு பாட்டு வந்தது. பாசம் தின்ற தேய்க்கால் மத்தம், அந்த சிலம்பை கழற்றி வைத்து விட்டு போகும்போது அவள் அழுவாளே, அப்ப என்ன பண்றது அப்படின்னு ஒரு பாட்டு. தயிர் பானையில விளம்பரத்தை போட்டு அதனுடைய முடை நாற்றத்தை போக்குவார்கள் அப்படிங்கிற ஒரு பாட்டை நம்ம முன்னாடியும் பார்த்தோம். விளம்பரத்தை பற்றிய குறிப்பு இதுல வந்திருக்கு. சோ இது வந்து பொருள் வயிறு பிரிய கருதிய தலைவன் சென்று வா என்று தோழியும் தலைவியும் நச்சொல் சொல்லி அனுப்பி வைப்பது. இது கொஞ்சம் வித்தியாசமான பாட்டு தான். இது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி ஒரு பொருள் அமைந்த பாடலை நம்ம வேற எதுலையுமே பார்க்கல. எல்லாத்துலயுமே நீ பிரிஞ்சு போனா நான் அழுவேன், நீ வந்துருவியா அப்படின்னு சொல்லி முக்கால் அழுவர் தான் பார்த்திருக்கோம். ஆனா இதுல வந்து அப்படி இல்லாமல் போயிட்டு வா அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருமே அனுப்பி வைக்கிறாங்க. சோ அந்த வகையில இது வித்தியாசமான ஒரு பாடல். சரி, அடுத்த பாட்டும் வித்தியாசமானதுதான். 25வது பாட்டு. இதுவும் கொஞ்சம் வித்தியாசமான பாட்டு. பேரி சாத்தனார் எழுதியது. பேரி சாத்தனாருடைய பாடல் குறிஞ்சி திணையில் அமைந்த பாடல். இது கொஞ்சம் இல்ல, இது வந்து 25 அவ்வளை. இதுல வந்து தலைவி ஒரு அவங்க திணைப்புணம் காக்க போயிருக்காங்க. பெரும்பாலும் திணைப்புணம் காக்கிற இடத்துலதான் தலைவன் வந்து சந்திப்பான். அவங்க வேற இடத்துல வந்து சந்திக்க முடியாது, அவங்களோட வீட்டுக்கு வந்து சந்திக்க முடியாது. திணைப்புணம் காக்க போகிறவர்கள் அருவி ஆடுவார்கள், கிளி ஓப்பி அங்க இருக்கிற பூக்கள் எல்லாம் பறிப்பாங்க. அப்பதான் அவன் சந்திப்பான் வந்து. எப்பவுமே அவன் சந்திக்கிற இடம் அதுதான். எல்லா பாடல்களையும் அதுதான் பொதுவான இடம். அப்படி வந்து சந்தித்த ஒருவன், யாரோ ஒருவன், அவன் எங்கிருந்து வந்திருக்கான், என்ன அவனுடைய வேற புட்ஸ் எதுவுமே தெரியாது. ஆனால் தலைவி அவனோடு பழகுகிறாள். அவளுடைய வளை கழலும்படியாக அவளுடைய உணர்வு ரீதியாக அவனோடு ஒன்றுபடுகிறாள். அப்புறம் வந்து தோழி வந்து சொல்றா, எல்லா இந்த பூலதான் உட்காரலாம், அந்த பூல உட்கார வேண்டாம் அப்படின்ற மாதிரியான எந்த ஒரு வேறுபாடும் இல்லாத ஒரு வண்டு போன்றவன் அவன். அவனுக்கு வந்து இந்த பூலதான் உட்காரணும், அந்த பூலதான் உட்காரக்கூடாதுன்னு வண்டு எந்த வித்தியாசமும் பாக்குறது இல்லை, அது எல்லா பூலையும் போய் உட்காரும். அது போல இவனும் அப்படிப்பட்டவன் தான் போல இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பா சொல்றா. அப்படின்னா என்ன, தலைவி தோழிக்கு தெரியாதுன்னு தலைவி நினைக்கிறா, தலைவனோடு சேர்ந்திருந்து தோழிக்கு தெரியாதுன்னு தலைவி நினைக்கிறா. ஆனா தோழி அதை எப்படியோ பார்த்திருப்பா, அவளுக்கு தெரியாத ரகசியம் ஒண்ணும் இல்லை. அப்போ அவனை பார்த்தா அப்படிதான் இருக்கு, அதனால வந்து இது நம்ம எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு குறிப்பை வந்து அவ சொல்றா. நீ இது வந்து ஜாக்கிரதையா இரு அப்படிங்கிற மாதிரி. அவனோடு பழகுவது என்பது அவ்வளவு ஒன்றும் நன்றாக இல்லை. அவனை பார்த்தா அவன் எங்கேருந்து வந்தான்னு எதுவுமே தெரியல, எங்கேருந்து வந்தான், எங்க போனான், எப்ப வருவான் திரும்பி ஒரு குறிப்பும் அவன் சொல்லல. வந்தான், ஏதோ உன்னோட பழகினா போயிட்டான், அவனை பார்த்தா இப்படிதான் இருக்கு, இப்ப என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி தோழி சொல்வது போல இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. குறை நயப்பு கூறியது. குறை நயப்புன்னா எதுக்கும் நீ பத்திரமா இருந்துக்கோ, நீ வந்து திரும்பி வந்தா உடனே நம்பி பழகாத அப்படின்னு சொல்வதை போலவும் இதை வந்து சொல்வது. அதுல வந்து தோழிக்கு தெரியாதுன்னு நினைச்சு இவ குறிப்பால சொல்றா தலைவி. ஆனால் தோழி அதை பார்த்துட்டா, அவளுக்கு தெரியுது, அது ஆடோடு அவன் நம்பகமானவனும் இல்லை அப்படிங்கிற ஒரு குறிப்பையும் தோழி இந்த பாட்டுல சொல்றா. நல்ல பாட்டு, வித்தியாசமான பாட்டு தான் இது. அவ்வளை வெறி நின் அரக்கு ஈர்ந்தன்ன செவ்வரி இதழ சேநாறு பிடவின் நரும் தாது ஆடிய தும்பி பசும் கேள் பொன் உரை கல்லின் நல் நிறம் பெறூவும் வளமலை நாடன் நெருநல் நம்மொடு கிளை மலி சிறு திணை கிளி கடிந்து அசையி சொல்லிடம் பெறான் பெயர்த்தனன்.
பெயர்ந்தது அல்லல் அன்று அது காதலம் தோழி. தாது உன் வேட்கையின் போது தெரிந்து ஊதா வண்டு ஓரன்ன அவன் தண்டா காட்சி கண்டும் கழல் தொடி வலித்த என் பண்பு இல் செய்தி நினைப்பு ஆகின்றேன். அவன் இப்படிப்பட்டவன் தான், ஆனால் அவனை நினைத்து உன்னுடைய கழல்கள் கழண்டு விழுவது அப்படிங்கிறது நினைச்சுதான் நான் வருந்துறேன். அவனை பத்தி எனக்கு ஒண்ணும் வருத்தம் இல்லை. அவன் எங்க இருக்கான் யாரு என்ன நமக்கு ஒண்ணும் தெரியாது. ஆனால் அப்படி எதுவுமே தெரியாத பண்பு எப்படி, அவனுடைய பண்பு என்னன்னு தெரியாத ஒருத்தனுக்காக நீ உன்னுடைய வளையல்கள் கழலும்படியாக நீ வேதனைப்படுகிறையே நினைச்சுதான் எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு தோழி சொல்றான். இது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு பாட்டு. காதல் மிக்க என்னுடைய தோழியை. வெறினின் அரக்கு நீர்த்தென்ன. வெறினின் அப்படின்னா முதுகு பக்கமாக, அதனுடைய பின்பக்கத்துல அரக்கு நிறத்தில் ஒரு கோடு போட்டது போல இருக்கக்கூடிய செவ்வரி ஓடிய இதழ்களை உடைய, இதழ்கள்னா பூக்களுடைய இதழ்கள். சேன்னாறு பிடவின், தொலை தூரத்திலும் மனம் கமழக்கூடிய, தொலை தூரத்துல இருக்கிறவங்க கூட அதனுடைய வாசனை தெரியும். சேன்னாறு பிடவு, பிடவும்னா நாரந்தம் அப்படின்னு கொடுக்குறாரு. நாரந்தம் மலர். எனக்கு என்னவோ இந்த நாரந்தம் அப்படின்னா இந்த நார்த்தங்காயோடைய மலர்கள்லாம் கூட நல்ல வாசனை அடிக்கும், நல்ல வாசனையா இருக்கும். அதுலயுமே கூட ஒரு பிரவுன் தீற்றல் இருக்கும். அதுல சின்ன பூல நல்ல ஒரு லேசான ஒரு கோடு மாதிரி ஒரு தீற்றல், அரக்கு போல ஒரு தீற்றல் இருக்கும். அதுதான் சொல்றாரான்னு தெரியல. ஆனா இது வந்து சேன்னாறு பிடவம், தொலை தூரத்திலும் வாசனை அடிக்கக்கூடிய பிடவ மலர்கள். நறுந்தாது ஆடிய தும்பி, அந்த பூக்களில் நறுந்தாது ஆடிய தும்பியானது அந்த அந்த பூக்கள்ல இருக்கக்கூடிய மகரந்தங்கள்லாம் அந்த தும்பி மேல ஒட்டி இருக்கும் இல்லையா? அது தும்பி கருப்பா இருக்கும், கருப்பாவோ அல்லது ஒரு மாதிரி ப்ரௌன் கலர்லயோ இருக்கும்னு வச்சுக்கோங்க. அப்ப அந்த பூக்கள்ல உட்கார்ந்து ஆடும் பொழுது அதனுடைய தாதெல்லாம் அது மேல மகரந்த தாள்கள்லாம் அது மேல ஒட்டி இருக்கு. அது பார்ப்பதற்கு எப்படி இருக்குன்னா பொன்னை உரசக்கூடிய கல் மாதிரி இருக்காம். பொன்னை உரசக்கூடிய கல்லுக்கு நிறம் கிடையாது, அது கருப்பு நிறம் தான். ஆனா அதுல பொன்னை உரசி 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 அந்த நிறத்துல அந்த கல்லு மேல ஒரு பசு மஞ்சள் நிறம் வந்துருது அந்த கல்லுக்கு. சோ இப்ப இந்த தும்பிக்கு வந்து கருமை நிறம் தான், ஆனால் அது இப்படி மனம் மிகுந்த பூக்களில் ஆடுவதனால் அதனுடைய மகரந்தங்கள் ஒட்டி கொண்டு அது பொன்னை தீற்றக்கூடிய கல் போல அது இப்பொழுது பொன்னிறமாக காட்சியளிக்கிறது. அப்படிப்பட்ட வளமலை நாடம், நல் நிறம் பெறக்கூடியதான தும்பிகள் இப்படி நிறம் பொரியக்கூடியதான நல்மலை நாட்டை சேர்ந்தவனாகிய அந்த தலைவன் நெருடல் நம்மோடு கிளை மலி சிறு திணை கிளி கடிந்து அசை. நம்ம பாட்டுக்கு ஏதோ திணைய காப்பதற்காக கிளி ஓட்டி கொண்டு இங்கே வந்து காவல் காத்து கொண்டிருந்தோம். அவனும் தானா இங்க வந்தான். அவன் யாரு என்னன்னு தெரியாது. அவன் யாரோ இங்க அவனா தானா இங்க வந்தான், நம்மளோடு சேர்ந்து திணை புனை காப்பதற்கு உதவுகிறேன் என்று கிளி கடிந்து நம்மோடு பேசிக்கொண்டு இருந்தான். சொல்லிடம் பெறான். எங்க வந்தான்றது தெரியாது, அவன் சொல்லவே இல்லை, அதை பத்தி ஒண்ணுமே அவன் சொல்லல. சொல்லிடம் பெறான் பெயர்ந்தனன். வந்தா கொஞ்ச நேரம் பழகினா அப்படியே போயிட்டான்.
அவ்வளவுதான். அவன் யாரு, அவன் திரும்பி வருவானா, அவன் எந்த நாட்டை சேர்ந்தவன், அவனுடைய குடிப்பண்பு எது, எதுவுமே நமக்கு தெரியாது. பெயர்ந்தது அல்லல் அன்று அது காதலம் தோழி, என்னுடைய காதலம் தோழியே, என்னுடைய நட்புக்கினிய தோழியே, அவன் போனதை பத்தி எனக்கு ஒண்ணும் கவலை இல்லை. பெயர்ந்தது அல்லல் அன்று, அவன் போனது அல்லல், துன்பம் எதுவும் இல்லை அதுல. தாது உன் வேட்கையின் போது தெரிந்து ஊதா வண்டு ஓரன்னு அவன் தண்டா காட்சி கண்டும் கழல் தொடி வலித்த என் பண்பில் செய்தி நினைப்பாகின்றேன். அவனை பார்த்தாலே தெரியுது, அவன் வந்து ஒரு தேர்ந்தெடுத்து பூக்களை தேர்ந்தெடுத்து போகக்கூடிய வண்டு மாதிரி இல்லாமல் எல்லா பூவிலும் அமர்ந்து தேன் குடிக்கிற வண்டு போல அவன் இருக்கான் என்பது பார்த்தாலே, அவனை பார்த்தாலே தெரிஞ்சிருது. தாது உன் வேட்கையின் போது தெரிந்து ஊதா, போது தெரிந்து அப்படின்னா போதுனா மொட்டுக்கள், இந்த மொட்டுலதான் உட்காரணும், இதுலதான் உட்காரக்கூடாது அப்படிங்கிற எந்த வித்தியாசமும் கிடையாது. எப்படி அந்த வண்டு எல்லாத்துலயும் போய் அமருதோ அவன் கிடைத்த இடத்துல எல்லாம் தன்னுடைய வேலையை காட்டுவான், அவ்வளவுதான். இந்த வண்டு எப்படி எல்லா இடத்துலயும் உட்காருதோ அது போல அவன் எல்லா இடங்களிலும் இதே போலதான் நடந்துட்டு போறான். எந்த தலைவியை பார்த்தாலும் இப்ப நீதான் உயர்ந்தவள், உன்னோடத்துலதான் இருக்கணுங்கிற எந்த இதுவும் அவனுக்கு கிடையாது, வித்தியாசங்களும் கிடையாது. அடுத்து யாரை பாக்குறானோ அங்க இருப்பான். சோ அதனால அதுதான் அவனுடைய இயல்பு. தாது உன் வேட்கையின் போது தெரிந்து ஊதா வண்டு ஓரன்னு அவன் தண்டா காட்சி, வண்டை போலவே இருக்கக்கூடிய அவனை பார்த்த பிறகும் கூட, கண்டும் அதை தெரிந்து கொண்ட பிறகும் கூட, கழல் தோடி வலித்த என் பண்பில் செய்தி, அவனோடு பழகி என்னுடைய வளையல்கள் கழலும்படியாக நான் நின்றேனே, அதை நினைச்சுதான் எனக்கு வந்து அந்த பண்பில் செய்திதான் எனக்கு என்னது இப்பொழுது என்னை அதை நினைச்சுதான் நான் வந்து வெட்கப்படுறேன், இல்லைன்னா கவலைப்படுறேன், ஏதோ ஒண்ணு. இது என்ன ஒரு வியப்பு, இது எப்படி இது நடக்க முடியும், யாருன்னே தெரியாது, எங்க இருந்தோ வந்தான், அவன் பழகிற விதத்தை பார்த்தாலே தெரியுது அவன் இப்படிப்பட்டவனாதான் இருக்கும் அப்படின்னு. ஆனா அதையும் மீறி அவனிடம் என்னுடைய மனதை செல்ல விட்டு நான் என் வளையல்கள் கழலும்படியாக நின்றேனே, இது எப்படி வந்து இது நல்ல செய்தியா, இது இல்லையே அப்படின்னு. இது ஒண்ணு தலைவியும் சொல்லியிருக்கலாம், தோழியும் சொல்லியிருக்கலாம். தலைவி தோழிக்கு தெரியாதுன்னு நினைச்சு தலைவி சொல்லியிருந்தாள்னா இது தோழி சொல்ற மாதிரி எடுத்துக்கலாம். இல்ல தோழி பார்த்துட்டா தெரியும் அவளுக்கு அப்படின்னும் போது தலைவி தன்னுடைய குற்றத்தை தானே ஒப்புக்கொண்டு இப்படி எப்படி என்னோட மனசு அவன் பின்னாடி போச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்வதை போல அமைந்த பாடலாகவும் இது இருக்கலாம். ஏன்னா அந்த காலத்திலையும் எல்லா தலைவனும் வந்து கல்யாணம் பண்ணிக்கல, எல்லா தலைவனும் உடனே வந்து திருமணம் செய்துக்கல, எல்லா தலைவனும் வந்து உடனே உடன்போக்கு கூட்டிட்டு போல, எல்லாருமே வந்து வீட்டுல வந்து பொண்ணு கேட்டு மணந்து போகல, ஏமாத்திட்டும் போயிருக்காங்க. நிறைய பேர் ஏமாத்திட்டு போயிருக்காங்க. அப்படி ஏமாத்தின பாடல்களை நம்ம நிறைய குறுந்தொகையில பார்த்திருக்கோம். அந்த குறுகும் உண்டு ஞான் மணந்த ஞான்றே, யாருமே கிடையாது, யாரும் இல்லை தானே களவன் தானது பொய்ப்பின் யானவன் செய்கோ, ஒழுகு நீர் ஆறல் பார்க்கும் குறுகும் உண்டு தான் மணந்த நான் மணந்த ஞான்றே அப்படின்லாம் பாடல்கள் இருக்கு. அப்படின்னா நிறைய பெண்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதா அர்த்தம். சோ இந்த பாட்டும் கிட்டத்தட்ட அதே தான் சொல்லுது. அப்படிப்பட்டவன் அவன் என்று தெரிந்தும் ஏன் என் மனம் அவனை நாடி சென்றது அப்படிங்கிறத நினைச்சுதான் பண்பில் செய்தி நினைப்பாகின்றேன். இந்த பண்பில்லாத இந்த செய்தியை நினைத்துதான் நான் யோசிக்கிறேன் அப்படின்னு அவ சொல்றது போல இந்த பாடல் இருக்கு. நல்ல பாடல், பேரி சாத்தனார் எழுதிய பாடல். புரியுது இல்லையா? நல்ல அழகான பாட்டு. சரி, அடுத்த பாட்டு நம்ம போயிடலாம். அடுத்த பாட்டு ரொம்ப அழகான பாட்டு. இங்க வந்து தோழி சொல்றா. தோழி வந்து பிரிவு சொல்லக்கூடிய தலைவனிடம் தோழி சொல்வது. நம்ம முன்னாடி பார்த்த ஒரு பாட்டுக்கு கொஞ்சம் வேறுபாடானது. இப்போ உடன்போக்கில் வந்த தலைவி, தலைவியினுடைய வீடு நல்ல செல்வ வளம் பொருந்திய வீடு, நன்றாக விளைச்சல் வந்து நெற்குதிர்கள்ல நெல் நிறைந்திருக்கக்கூடிய வீடு. அதை விட்டுட்டு அவ இங்கே அவனோடு கிளம்பி உடன்போக்கில் கிளம்பி இவனோடு வந்து இவனோடு இல்லறம் நடத்துகிறாள். இப்போ அவன் நான் பிரிஞ்சு போய் பொருளிட்ட போறேன் அப்படின்னு சொல்றான். இப்போ தோழி சொல்றா, உன்னோடு கொஞ்ச நாளாவது நல்லா வாழலாம் தானே, அவ இங்கேருந்து அவ்வளோ பெரிய செல்வ வளம் பொருந்திய வீட்டை விட்டுட்டு உன்னோட வந்தா, வந்த கொஞ்ச நாள்லயே நீ அவளை விட்டுட்டு நான் பொருளிட்ட போறேன் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அவ ஏன் அங்க வந்தா? அவளுடைய வீடு எவ்வளவு வளமானது தெரியுமா? அந்த வீட்டை விட்டுட்டு ஏன் அவ உன்னோட வந்தா? உன்னோட இன்பமாக இருக்கலாம் என்றும் உன்னோடு வாழ்க்கையை நடத்தலாம் என்று தானே வந்தாள். அதை விட்டுட்டு நீ இப்ப வந்து நான் கிளம்பி போய் நான் பொருளிட்டு போறேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? இது சரியா அப்படின்னு கேக்குறான். அதான் இந்த பாடல். பெரும்பாலும் பாடல்கள்ல வந்து தலைவியினுடைய குடிவளம் வந்து நல்ல செல்வ வளம் பொருந்தியதாக நிறைய பாடல்கள் அப்படி எழுதப்பட்டிருக்கு. இதுல கூட இதுல வருமா, அகநானூறுல கூட ஒரு பாட்டு வரும், பிரசம் கலந்த வெண் சுவை தீம்பால் அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அதாவது தங்க கிண்ணத்துல பாலும் சாதமும் பாலும் தேன் நெய்யெல்லாம் சேர்த்து கலந்த உணவை கூட உண்ணாம ஓடி ஓடி விளையாட்டு காட்டியவள் இப்பொழுது நீர் விட்டு விட்டு நீர் ஓடக்கூடிய ஆறு போல வறுமையுற்றிருக்கக்கூடிய அவனுடைய குடும்பத்தை வறுமையை எண்ணாமல் அங்கேயே இருந்து அவள் குடித்தனம் செய்கிறாள் அப்படின்னு சொல்றது போல பாட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இந்த பாட்டும் அதே மாதிரிதான். சாத்தந்தையார் நோகோ யானே நெகிழ்ந்தன வளையே செவ்வி சேர்ந்த புள்ளி வெள் அறை விண்டு புரையும் புனர்நிலை நெடுங்கூட்டு பிண்ட நெல்லின் தாய்மனை ஒழிய சுடர் முழுது எரிப்ப திரங்கிச் செழுங்காய் முடமுதிர் பலவின் அத்தம் நும்மொடு கெடுதுணையாகிய தவறோ வையையிற்று பொன் பொதிந்தன்ன சுணங்கின் இரும் சூழ் ஓதி பெரும் தோளாட்கே. கடைசி மூணு வரி தலைவியை பற்றிய வர்ணனை. உன்னோட இந்த மாதிரி வழியில அவ கிளம்பி வந்தா, அவளுடைய வீடு எப்படிப்பட்டது தெரியுமா? அந்த வீட்டினுடைய வளமை உனக்கு தெரியும் தானே. அப்ப அந்த மாதிரி ஒரு வளமான வீட்டை விட்டுட்டு ஒரு பாலை நிலத்தின் வழியாக அழகானவளாகிய என்னுடைய தலைவி உன்னோடு எதுக்கு வந்தா? உன்னோடு கொஞ்ச நாளாவது இல்லறம் நடத்தலாம் என்று தானே வந்தாள். ஆனால் நீ இப்ப விட்டுட்டு போறேன் அப்படின்னு சொல்றியே, ஏற்கனவே அவளுடைய வளையல்கள் நெகிழ ஆரம்பித்து விட்டன. எதுக்கு நீ இந்த மாதிரி பண்ற? எதுக்கு அப்ப நீ அவளை கூட்டிட்டு வந்த? அவ உன்னோட வந்ததுதான் அவளோட தவறா? இவ்வளவுத்தையும் விட்டுட்டு உன்னோட வந்தாளே அவ போய், அது அவளோட தப்பு தான். தவறா அப்படின்னு கேக்குறா, தப்புதான் அப்படின்னு சொல்றா. ரெண்டு விதமான பதிலும் அதுல இருக்கு. ரொம்ப அழகான பாட்டு. நோகோ யானே, எனக்கு வந்து புரியல, நான் இதை எப்படி சொல்றதுன்னு எனக்கு புரியல. நோகோ யானே நெகிழ்ந்தன வளையே, அவளுடைய வளையல்கள் ஏற்கனவே இப்பொழுது அவள் ஏதோ ஒரு குறிப்பில் நீ பிரிய போகிறாய் என்பதை உணர்ந்து கொண்டு அவளுடைய வளையல்கள் நெகிழ ஆரம்பித்து விட்டன. செவ்வி சேர்ந்த புள்ளி வெள்ளறை விண்டு புரையும் புனர்நிலை நெடும் கூட்டு பிண்ட நெல்லின் தாய்மனை. அவளுடைய தாய்மனையானது, அவளுடைய பிறந்த வீடு எப்படின்னா செவ்வி சேர்ந்த புள்ளி வெள்ளறை. அது வந்து அந்த இது இருக்கும் இல்லையா, கூடு இருக்கும், நெல் போட்டு வைக்கிற கூடு இருக்கும். அந்த கூட்டுல புள்ளி வச்சிருப்பாங்க, புள்ளி வச்சிருப்பாங்களாம். அதாவது செவ்வி சேர்ந்த புள்ளி அப்படியே அடுக்கி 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 மேல இருக்கும். அதுல வந்து எத்தனை எத்தனை அடுக்கு இருக்குன்னு எண்ணிக்கிறதுக்கு எண்றதுக்காக புள்ளி வச்சிருப்பாங்க போல இருக்கு. அப்பதானே கண்டுபிடிக்க முடியலன்னா ஒரே கூடாது தெரியும். அதனால செவ்வி சேர்ந்த புள்ளி வெள்ளறை, நல்ல அகலமான அந்த தானிய கூடுகள்ல புள்ளியிட்டு அவை ஒன்று ஒன்றாக அடுக்கப்பட்டிருக்கும். அவை விண்டு புரையும், நல்லா மேல வரைக்கும் தொடரா மாதிரி அவ்வளவு ஓங்கி உயர்ந்த நெற்புரைகள் அவங்களுடைய வீடுகள்ல இருக்கும். விண்டு புரையும் புனர்நிலை நெடும் கூட்டு பிண்ட நெல்லின் தாய்மனை ஒழிய, அந்த அத்தனை நெல் கூடுகள்லையும் அவர்கள் தானியங்களை கொட்டி குவித்து வைத்திருப்பார்கள். அந்த அளவுக்கு. ஸோ ஒரு விவசாயிக்கு வந்து ஒரு தானிய களஞ்சியங்கள் இருக்கிறது தான் ஒரு பெரிய செல்வம் இல்லையா? நிறைய ஊட்டு பொறைன்னு சொல்லுவாங்க, இது நெல் பொறை, நெல் வந்து இது இருக்கும். முன்னாடிலாம் தானிய குதிர்கள்லாம் நிறைய இருக்கும். அதுக்கு பேரே வந்து என்ன குதிர் மாதிரி உட்கார்ந்துருக்க அப்படிங்கிறது வந்து அப்படியே ஒரு மாதிரி ஒரு ஷேப் இல்லாம அப்படி ஒரு பல்கா இருக்க மாதிரி இருக்கும். மேல உச்சியில இருந்து அப்படியே கொட்டியிருப்பாங்க, கீழே வந்து அதுக்கு சின்ன கதவு இருக்கும், அதுல இருந்து எடுத்துப்பாங்க தானியங்களை அப்பப்போ. சோ அந்த அளவுக்கு பெரிய பெரிய நெற்புரைகள் இருக்கக்கூடிய வீடு அவளுடைய வீடு, தாய்மனை. அதை விட்டுட்டு அவ என்ன பண்ணா, சுடர் முழுதும் எரிப்ப திறங்கி, நன்றாக வெயில் காய்வதனால காய்ந்து போயிருக்கக்கூடிய ஒரு வழி, பாலை நில வழி. அதுல செழுங்காய் முடமுதிர் பலவின் அத்தம், நல்ல செழுமையான பாலை பலா பழங்கள் காத்து தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மரங்கள் செறிந்த அந்த வெயில் சுட்டெரிக்கக்கூடிய வழியாக உன்னோடு அவள் நடந்து உன்னுடைய வீட்டுக்கு வந்து சேர்ந்தாள். உடன் போக்கு செய்து உன்னோடு வந்தாள். அத்தம் நம்மோடு கெடுதுணையாகிய தவறோ, உன்னோடு இப்படி துணையாக அவள் அந்த வழியை, அவ்வளவு செல்வத்தை விட்டுட்டு இந்த வழியில வெயில் சுட்டெரிக்கக்கூடிய அந்த வழியில நடந்து வந்தாளே, அது தவறா? அது தவறுதானோ? ஒருவேளை அவ செஞ்சிருக்க கூடாதோ, தப்போ? வையயிற்று பொன் பொதிந்தன்ன சுணங்கின் இரும் சூழ் ஓதி பெருந்தோளாட்கை. இது தலைவியை பற்றிய வர்ணனை. பெருந்தோள், நன்றாக அகலமான தோள்களை உடையவள். இரும் சூழ் ஓதி, நன்றாக அடர்ந்த கூந்தல் உடையவள். பொன் பொதிந்தன்ன சுணங்கு, வையெயிறு நன்றாக கூர்மையான இனிய சிறிய பற்கள். பொன் பொதிந்தன்ன சுணங்கு, அந்த மார்புகள்ல தேமல்கள் இருப்பது அப்படிங்கிறத வந்து பொன் பொதிந்தன்ன சுணங்கு அப்படின்னு வர்ணிக்கிறது வழக்கம். இவ்வளவு அழகான இளைய இனிய பெண்ணாகிய அவள் நல்ல வளமான வீட்டை சேர்ந்தவள். அந்த வளப்பத்தை எல்லாம் விட்டு விட்டு அவள் அந்த வழியில நடந்து கூட வந்திருக்க மாட்டாள். ஆனால் சுட்டெரிக்கக்கூடிய வெயில்ல உன்னோட அவள் நடந்து வந்தாள் உன்னுடைய குடிக்கு. ஆனா நீ இப்ப என்ன பண்ற, அவளோடு வாழாம நீ வந்து விட்டுட்டு பொருள் செய்ய போறேன்னு கிளம்ப போறேன் அப்படிங்கிறிய, அவ இதுக்கா உன்னோட கிளம்பி வந்தா அப்படின்னு சொல்லி தோழி அவனுடைய செலவு அழுங்குவிப்பது போல அவனுடைய பிரிவை தடுத்து நிறுத்துதல் அப்படிங்கிறது இந்த பாட்டினுடைய பொருள். வெள்ளறை அப்படின்னா புரி சுற்றாத அடிக்கூடு. புரினா தெரியுங்களா, வைக்கோல் பொருள் அப்படி சுத்தி வச்சிருப்பாங்க, அது இல்லாத மேல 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 அடுக்கி வச்சிருக்கக்கூடிய நெற்கூடுகள். அது வந்து அப்படிப்பட்ட கூடுகளை உடையது அவருடைய தாய் வீடு அப்படிங்கிறா. நல்ல அழகான பாட்டு, நமக்கு ஒரு தடவை படிச்சாலே புரிஞ்சிடும். நோவோ யானை நெகிழ்ந்தன வளையை செவ்வி சேர்ந்த புள்ளி வெள்ளரை விண்டு புரையும் புனர்நிலை நெடுங்கூட்டு பிண்ட நெல்லின் தாய்மனை ஒழிய சுடர் முழுது எரிப்ப திரங்கி செழுங்காய் முட முதிர் பலவின் அத்தம், அத்தம்னா வழி, நும்மொடு கெடுதுணை ஆகிய தவறோ வையிற்று பொன் பொதிந்தன்ன சுணங்கின் இரும் சூழ் ஓதி பெருந்தோளாகிய. ரொம்ப அழகான பாட்டு, சாத்தந்தையார் எழுதினது. இதோட நம்ம இந்த பாட்டை முடிச்சுக்கலாம். அடுத்த 27 நெய்தல் பாடல் அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். பாய்.